ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து உன்னை பற்றி ஒரு விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றார்கள். அது என்ன விஷயம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களால் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் வரையிலும் உன்னுடைய குலதெய்வம்தான் அதிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டி யாராலும் உன்னை தொட முடியாது அல்லவா? ஆனாலும் பல சூழ்ச்சிகள் உன்னை மேலும் சில பிரச்சனைகளில் எல்லாம் சிக்க வைத்து உன்னை மாட்டிவிடவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இக்கட்டான சூழ்நிலையாக இருப்பதால் தான் நானும் உன்னுடைய குலதெய்வமும் சேர்ந்து வந்து உன்னை காத்து நிற்கிறோம் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு ஒரு ஆபத்து என்றால் அதை அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? அதனால் தான் உன்னை ஒரு பாதுகாப்பு கவசமாக அவர்கள் இருவரும் இருந்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம். உன்னை பாதுகாப்பதற்காக நாங்கள் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ பயப்பட வேண்டாம். உன்னை காப்பதற்காகத்தான் நாங்கள் மிகப்பெரிய அருளாகவே நிற்கின்றோம் என்பதனை உனக்கு வெளிப்படையாகவே தெரிவித்து விட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கலங்கவும் வேண்டாம், யாரை நினைத்தும் பயம் கொள்ளவும் வேண்டாம். இப்போது இருந்தே வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த சோதனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு உன்னுடைய குலதெய்வம்தான் உனக்கான வழிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தெய்வங்கள் ஒரு பொழுதும் காரணமில்லாமல் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விடாது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் உண்மையில் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து எதையாவது செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை நான் அவ்வப்பொழுது தடுத்து நிறுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். அவர்களால் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் இதுவரை பெரிதாக ஏதும் ஏற்படாமல் இந்த varahi தடுத்து வந்திருக்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கூட இருந்து கொண்டே உனக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நீ விரைவாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வமானது இதைத்தான் இடத்தில் அறிவு இருக்குமாறு என்னிடத்தில் சொல்லியும் விட்டார்கள். என் குழந்தை, நீ மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை இவர்களிடத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்று தான் உன் குலதெய்வம் நானும் போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு குழந்தையே, அவர்களால் போராடி கொண்டிருக்கும் போது அதை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீயும் உன்னுடைய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். யார் உனக்கு வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்கிறார்களோ, எதிர்மறையான எண்ணங்களோடு உன்னிடத்தில் பழகுகிறார்களோ, அவர்களோடு பேசுவதை முதலில் நீ நிறுத்திவிடு.
அவர்களுடைய பழக்க வழக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு நீ ஒதுங்கி வந்துவிட வேண்டும் என்று தான் உன் varahi உன்னிடத்திலே கேட்கின்றேன். ஏனென்றால் இது போன்ற மனிதர்களிடமிருந்து நீ ஒதுங்கிக் கொள்வது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற மனிதர்கள் உன்னை எப்போதும் கீழே தள்ளியே விடலாம் என்று தான் குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நீ நிச்சயமாக தப்பித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? இன்பங்களும் துன்பங்களும் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பது உனக்கு நன்றாக தெரியும். துன்பம் வரும்போது இன்பம் வரும், இன்பம் வரும்போது அதை நீ முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். நான் உன்னை நீ மறக்காமல் தான் இருக்கிறாய். நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அதிலும் எனக்கு நீதான் என் குழந்தை என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்வில் நேரம் வரும்பொழுது இதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். உன்னால் முடியாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடியும் என்பதை மட்டுமே நீ எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை உன்னால் முடியாது என்று நீ சொல்வாயானால் அதை யாராலும் செய்ய முடியாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை மனதளவில் பயம் காட்டுவதற்கும் உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்காகவும் தான் சூழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்காகத்தான் அங்கே அதில் வலிகளையும் பின்னிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியிலிருந்து யாராவது இதை செய்திருந்தால் நான் உனக்கு இதனை சொல்லிவிட மாட்டேன். ஆனால் உன்னுடைய வளர்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் உன்னோடு தான் பார்த்து பழகி கொண்டிருப்பார்கள். அதனால்தான் இது போன்றவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை விட்டு விலகி வந்துவிட வேண்டும். உனக்கு எப்படி ஒரு துரோகத்தை செய்கின்ற அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை என்பது கிடைத்தே தீரும். அவர்கள் அடையக்கூடிய தண்டனையானது வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கப் போகிறது. இந்த varahi யை நம்பி உன்னுடைய முடிவில் எப்பொழுதும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றி படியை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். நான் உனக்கு அந்த பாதையை வெற்றிகரமாக அமைத்து தந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்களும் அவமானங்களும் உனக்கு இருக்கின்ற ஏக்கங்களும் வறுமைகளும் எல்லாமே இதுவரை நீ அனுபவித்ததெல்லாம் போதுமானது. உன்னை இவற்றிலிருந்து எல்லாம் நான் இனி மீட்டெடுக்கப் போகிறேன். எப்பொழுது நீ உன்னுடைய கஷ்டங்களையும் அவமானங்களையும் ஏக்கங்களையும் தாண்டி கடந்து வருகிறாய் அல்லவா? இனி உனக்கு வறுமை என்பது உன்னை விட்டு நீங்கிவிடப் போகிறது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். யாருக்கும் எந்த ஒரு தவறையும் எந்த ஒரு தீங்கையும் செய்யாத குழந்தை இன்று மற்றவர்களின் பல சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் ஆளாக்கப்பட்டு தனித்து நின்று கொண்டிருக்கிறாய் என்பதால் தான் உன்னுடைய குலதெய்வம் உன்னை நினைத்து அதிகமாக வருத்தப்படுகிறது. அதனால் இது போன்ற மனிதர்கள் எல்லாம் நய வஞ்சகர்கள் என்பதனை நீ அறிந்து கொள்ளப் போகிறாய்.
எப்பொழுது அவர்களை எல்லாம் சரியாக அடையாளம் கண்டுபிடிக்கின்றாயோ அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை தெளிந்த நீரோடை போல மாறிவிடப் போகிறது. அம்மா சொல்லக்கூடிய அந்த நபரானவர் தன்னுடைய பெயரின் இறுதியிலேயே சாமி என்ற பெயரை கொண்டவராக இருக்கிறார். சாமி என்ற பெயரை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு துரோகங்கள் செய்வதையெல்லாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, அவர்கள் உனக்கு செய்கின்ற அத்தனை செயல்களுக்கும் பதில் விலையானது இன்னும் சில மாதங்களில் அவர்களுக்கு அதை அனுபவிக்கப் போகிறார்கள். அப்பொழுது இதுவரை உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றங்களை காணாமல் தோல்விகளை சந்தித்ததற்கெல்லாம் இவர்கள்தான் காரணம் என்பதனை எல்லாம் நீயாகவே அறிந்து கொள்ளத்தான் போகிறாய். இவர்கள் உனக்கு உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, இவர்களிடத்தில் நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை புரிந்து கொள். இதற்கு மேலும் இவர்களின் பழக்கம் உனக்கு தொடருமானால் ஆபத்தும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi யின் பேச்சை நீ கேட்பாயானால் நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாயானால் உன்னுடைய வாக்கினை நீ ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கான பலனையும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதன் பிறகு இந்த வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்து நீ கண்ணீர் சிந்திய பிறகே உனக்கான வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு மாறும் என்பதனை உன்னிடத்திலேயே நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு முடிவெல்லாம் என்னுடைய குழந்தையின் கையில் தான் இருக்கிறது. அவர்களிடமே நான் ஒப்படைத்து விடுகின்றேன். என் குழந்தையே, நீதான் அதன் பிறகு நீ பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.